Hi friends, welcome back to Sivaprathi creations. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்களுக்கு வந்து ஒரு மூணு ஆர்டர் வந்திருக்கு. அதில் வந்து ஒரு ஆர்டர் வந்து துபாய் ஆர்டர். அவங்கள நாங்களும் பார்த்ததில்ல, அவங்களும் எங்களை பார்த்ததில்ல. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இதில் இருக்கிற சாரியோட ரிவ்யூ, அதுக்கப்புறம் ஒரு கஸ்டமரோடது மட்டும் நாங்கள் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம்னு இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா வந்து மற்ற ரெண்டு ஆர்டர் வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து அந்த ப்ளவுஸ் எப்படி நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கோன்னு ஆல்ரெடி நாங்கள் வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா எங்கள் சேனலில் போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த saree வந்து அவங்க காட்டன் ஹவுஸில் வந்து எடுத்திருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து செவன் நைன்ட்டி நைனுக்கு வந்து அவங்க எடுத்திருக்காங்க. இந்த saree வந்து பியூர் காட்டன், நல்லா அழகாக வந்து டிசைன்லாம் வந்து இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து செகண்ட் saree. இந்த கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் தேர்ட்டி நைனுக்கு அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து பல்லு, இதே மாதிரி தான் வந்து ப்ளவுஸுமே இருக்கும். அவங்களே வந்து பல்லுவில் வந்து நாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருந்தது. பார்டர் வந்து சில்வர் கலரில் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து பாடி. பாடியில் வந்து டார்க் ப்ளூ கலர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் க்யூப் க்யூப் டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கஸ்டமரோடது. இப்போ நம்ம வந்து செகண்ட் கஸ்டமர் வந்து என்ன மாதிரி saree கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த saree வந்து அவங்க ஆர்எம்கேவியில் வந்து எடுத்திருக்காங்க. இவங்க தான் வந்து துபாயிலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸை நாங்கள் ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கலன்னா வந்து எங்கள் சேனலில் போய் பாருங்கள். இந்த சாரியில் வந்து அங்கங்கே வந்து ரவுண்டில் வந்து டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரவுண்ட் வந்து ரெண்டு கலரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து காப்பர், இன்னொன்று வந்து சில்வர். அந்த ரவுண்டு வந்து சரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஹேண்டு. ஹேண்டில் வந்து காப்பர் கலரில் வந்து சரி வந்து கொடுத்துருந்தாங்க ரெண்டு ஹேண்டுக்குமே. அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து ஃப்ளவர் மாதிரி டிசைன் கொடுத்துருந்தாங்க. இது வந்து செகண்ட் saree. இந்த saree ஃபுல்லாகவுமே வந்து மஸ்டர்ட் கலரில் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து காப்பர் டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸில் வந்து நிறையா டிசைன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்டருமே வந்து கொடுத்துருந்தாங்க. சாரியில் வந்து அங்கங்கே வந்து டைமண்ட் ஷேப்பில் வந்து நிறையா கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியுமே வந்து பார்க்க சூப்பராக இருந்தது. அவங்களோட மெஷர்மெண்ட்டை வந்து அவங்க வாட்ஸ்அப் மூலியமாக வந்து அனுப்பியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து நாங்கள் ஃபோர்த்து டைம் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இது வந்து தேர்டு கஸ்டமர். இவங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இந்த சாரீக்கு வந்து அவங்க ஆல்ரெடி வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. இது வந்து ஓரமும் அதுக்கப்புறம் ஃபால்ஸ் மட்டும் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து மஸ்டர்ட் கலருமே க்ரீன் கலரும் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பல்லு.
பாடியில் வந்து அங்கங்கே வந்து நம்மளுக்கு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டருமே நல் நம்மளுக்கு வந்து நல்லா பெருசாக தான் இருந்தது. சூப்பராக வந்து அங்கே டிசைன்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து ரெண்டு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து நார்மல், இன்னொன்று வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி. அவங்க வந்து எனக்கு முதல்ல வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க, அதை போட்டு பார்த்துட்டு எனக்கு அது கரெக்டாக ஃபிட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து செகண்ட் saree. இதில் உள்ள ப்ளவுஸ் தான் நம்ம வந்து லைனிங் போட்டு வந்து ஸ்டிச் பண்ணணும். இதுதான் நம்மளுக்கு வந்து பல்லு. இதோட கலர் காம்பினேஷனும் வந்து சூப்பராக அட்டகாசமாக இருந்தது. பாடியில் வந்து லைன் மாதிரி நிறையா கொடுத்துருந்தாங்க. இதுக்கு லைனிங் ஃபால்ஸ் எல்லாமே நாங்கள் தான் வந்து அவங்களுக்கு வாங்கி ஸ்டிச் பண்ணோம். இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டாக கம்ஃபர்டபுளாக இருந்தது. இது வேர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து நாங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து நாங்கள் எந்த மாதிரி மெத்தடில் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இந்த ப்ளவுஸில் வந்து ரெண்டு சைடுமே நம்மளுக்கு பார்ட்ரு வந்து சேமாக தான் வந்து இருந்தது. அதனால நம்ம வந்து ஹேண்ட் வந்து நம்ம லைனிங்கில் வந்து ஆல்ரெடி வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம ஜாயிண்ட்டு போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு நாங்கள் வந்து இந்த பீஸை வந்து நாங்கள் இப்படி வந்து மடித்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஜாயிண்ட்டு வந்து போட வேண்டாம். பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஹேண்டை வந்து வச்சு பார்த்துடலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற பார்ட்ரு வந்து அவங்க நெக்குக்கு வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நெக்கில் வந்து பட்டையாக வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு. அதுக்கு நம்ம வந்து இந்த பீஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸை வந்து நீங்கள் போட்டு இப்போ வந்து கட் பண்ணிடலாம். நாங்கள் வந்து எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் வந்து போட்டு உங்களோட ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து பட்டி பீஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருந்தது. இந்த கஸ்டமர் எப்படின்னா அந்த சாரியில் இருக்கிற ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் வந்து அதை வந்து ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து அந்த சாரீக்கு மேட்சிங்காக உள்ள கலரை வந்து ஒரு நார்மல் பிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு எங்களை வந்து ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க. இவங்க வந்து எங்களோட ரெகுலர் கஸ்டமர். இவங்க வந்து எல்லா ஒகேஷனுக்குமே வந்து எங்ககிட்ட தான் வந்து ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்க. இப்போ வந்து இந்த பார்டரை மட்டும் நம்ம வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட பீஸுக்கு நம்ம கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து பார்க்கலாம். இந்த சாரியில் வந்து அவங்க ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் இது இதுதான் வந்து ப்ளவுஸு. இதில் வந்து கொஞ்சம் டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் கஸ்டமர் வந்து என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா இதில் வந்து ஹேண்டுக்கு வந்து பார்டர் வந்து கொடுத்தா வந்து நல்லாயிருக்குமே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணாங்க. அதனால நாங்கள் என்ன ஐடியா வந்து கொடுத்தோன்னா இந்த சாரியில் இருக்கிற வந்து இந்த பார்டரை வந்து எடுத்து நம்ம அந்த ப்ளவுஸில் வந்து கொடுத்துட்டு அந்த ப்ளவுஸ் பிட்டை வந்து நம்ம இதில் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா வந்து கொடுத்தோம். கஸ்டமர் வந்து அதுக்கு ஓகே வந்து சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து எந்த பார்டர் வந்து எடுத்திருக்கோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து உள்ள சாரியோட இதை வந்து நம்ம உள்ளே வந்து டக்கின் பண்ணுவோம்ல, அந்த பீஸ் தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். இப்போ கஸ்டமரோட ஹேண்ட் அளவுக்கு இந்த மாதிரி ரெண்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அந்த லைனிங் பீஸை நம்ம அதில் அது மேலே போட்டு நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் என்னென்னா, நாங்கள் வந்து இது வந்து ஒரே சைடாக தான் வந்து எடுக்கிறோம். அந்த இன்னொரு மெத்தட் என்னென்னா, இப்போ வந்து மேலே உள்ள பார்டரும் கீழே உள்ள பார்டரும் வந்து நம்மளுக்கு சேமாக இருந்தால் கால் மீட்டருக்கு வந்து நேராக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மேலே உள்ள பார்டரை வந்து நம்ம ஹேண்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே உள்ள ஒரு பார்டர் வந்து நம்ம இன்னொரு ஹேண்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சில பேருக்கு வந்து சாரியோட சுற்றளவு வந்து பத்தாது. அப்போ வந்து நம்ம வந்து ஜாயிண்ட்டு வந்து வேறு பீஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு கால் மீட்டருக்கு வந்து நம்ம வந்து ஜாயிண்ட்டு போடுற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து அந்த ப்ளவுஸ் பீஸை வந்து இப்போ இந்த சாரியில் வந்து நம்ம ஜாயிண்ட்டை வந்து பண்ண போகிறோம். இப்போ இதே மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து எப்படி கட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து லைனிங் வந்து வாட்டரில் வந்து டிப் பண்ணி நம்ம அதை வந்து காய வைக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து அப் அண்ட் டவுன் மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம லைனிங்கை வந்து நம்ம பா அந்த மெயின் பீஸை வந்து நம்ம பார்த்து வைக்கணும். அந்த எந்த இடத்துலையுமே நம்ம வந்து ஜாயிண்ட்டு போடுற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால நாங்கள் வந்து என்ன மாதிரி வந்து பண்ணியிருக்கோன்னா, ஹேண்டு வந்து நம்ம கரை பாகத்தில் வந்து கட் பண்ணியிருக்கோன்னா அந்த கரை பாக அந்த லைனிங்கில் இருக்கிற கரை பாகத்தில் தான் நம்மளை வந்து அந்த ஹேண்டை வந்து கட் பண்ணணும். இது வந்து நம்மளுக்கு கிராஸ் cutting ப்ளவுஸு. அதனால நம்ம வந்து இந்த கிராஸில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம்.
அதில்.
அதுலேயுமே நம்மளுக்கு வந்து ரெண்டு பீஸும் வந்து சேமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற பீஸ் வந்து நம்ம பட்டிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப் அண்ட் டவுனாக இருக்கிறத வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து எடுத்து காமிக்கிறேன். நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இப்போ பட்டிக்கு வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோன்னா நம்மளோட கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சாரியில் வந்து ஒரு ஃபால்ட் வந்து இருக்குது. என்னென்னா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே போக போக வந்து நம்மளுக்கு ஷார்ட் ஆயிடுது. அதுக்கு நம்ம வந்து பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணணும். இதை காமிக்கிறோம் பாருங்கள். அந்த டிசைன் இருக்கிற அடையாளமே நம்மளுக்கு வந்து தெரியலை. இதெல்லாம் வந்து ஒரு பிரிண்டிங் மிஸ்டேக் தான். இதை வந்து லெஃப்ட் சைடு வர்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு.
இப்போ அந்த பார்டரை வச்சு நம்ம நெக்குக்கு வந்து கொடுத்தாச்சு. ஹேண்டிலுமே நம்ம வந்து அந்த பார்டரை வந்து கொடுத்தாச்சு.
ஃப்ரண்ட்
ஃப்ரண்ட்டில் வந்து பாவி வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்டரை வச்சு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நீட்டாக இருக்குன்னு. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் வந்து போட்டது.
சாரியில்.
இதுதான் வந்து saree. Blouse வந்து செம்மையாக இருந்தது. பாருங்கள், பார்டரை வச்சு நம்ம போடும் போது எவ்வளோ சூப்பராக நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கும் இல்லை உங்கள் கஸ்டமருக்கும் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களோட ப்ளவுஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ச பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.